PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சண்முக பாண்டியன் நடிப்பில் கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு. பொதுவாக பார்த்திங்கன்னா அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். குறிப்பாக 1 மில்லியனை கடந்துருச்சு அந்த திரைப்படத்தோட இது. பொதுவாக கொம்பு சீவி திரைப்படம் யுவன் சங்கராஜா இசையில் ponram அவர்கள் இயக்கத்தில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான். கூடிய விரைவில் இந்த திரைப்படமும் தேதியும் அறிவிப்பாங்க. குறிப்பாக மற்ற திரைப்படங்களை நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. அந்த அளவுக்கு கேப்டனோட பிள்ளைக்கு நல்ல ஒரு மகிமை இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா கேப்டன் பிள்ளை என்றாலே ஒரு சிறப்பான ஒரு விஷயந்தான். ஏன்னா கேப்டனுக்கு எப்படி ஒரு இடம் கொடுத்தார்களோ ரசிகர்கள், அதே போல் சண்முக பாண்டியனுக்கும் நல்ல ஒரு இடமாக இருக்கிறது, சிறப்பான ஒரு இடம். அதுவும் திரைத்துறையில் கேப்டன் எப்படி கால் ஊன்றி வந்தாரோ அதை போல் கஷ்டப்பட்டு இவரும் முன்னுக்கு வருவார். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட பாடல்னு பார்த்தீங்கன்னா உன்னை நான் பார்த்தா காப்பி தண்ணி குடிக்கல என்ற பாடலை பார்த்தீங்கன்னா மெலடி சாங் தான். குறிப்பாக மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த திரைப்படத்தோட பாடலை பொறுத்த வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் உழைத்து கொண்டு 1 மில்லியனுக்கு மேலே ரீச் பண்ணிடுச்சுங்க. அதுதான் பெரிய ஒரு விஷயம். ஒரு சின்ன ரசிகராக இருந்தாலும் பொதுவாக பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் நடிக்கலை. இப்போ 10 ஆண்டுகள் நடிச்சிருந்தா கிட்டத்தட்ட 25 படத்துக்கிட்ட வந்திருப்பார். குறிப்பாக 4வது திரைப்படம் தான் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நல்ல ஒரு எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்கிறாரு. அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் இன்ட்ரோடக்ஷனில் அந்த மெலடி சாங் வரும்போது இன்னும் மதுரைனா என்ன ஃபேமஸ்ன்னு கேட்கும்போது சொல்லுவார், மதுரைனா எல்லாமே ஃபேமஸ்ஸு தான், அந்த மல்லிகைப்பூ வச்சா ரொம்ப அழகாக இருக்குது அப்படிம்பாங்க. தருவியாவை பார்த்துட்டு சொல்லுவார் சண்முக பாண்டியன். அந்த சண்முக பாண்டியன் சொல்கிற லுக்காக இருக்கட்டும், அந்த கேப்டனோட இடத்த நிரப்ப போகிறது இவர் தான். ஏன்னா கொம்பு சீவி திரைப்படத்திற்கு ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தாங்க. படைத்தலைவனுக்கு அடுத்து இந்த திரைப்படத்தோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. கிராமப்புறங்கள், தேனி, கம்பம், கொடைக்கானல் அதை சுற்றி உள்ள இடங்களை தான் இந்த திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படத்திற்கு ஒவ்வொரு நாளும் அப்டேட் வந்துகிட்டே இருந்து கிட்டத்தட்ட அந்த திரைப்படமும் ஒரு ஆண்டுகள் ஆயிடுச்சு. படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. படத்தோட டீசரும் வெளியிட்டிருக்கிறாங்க, படத்தோட பாடலும் வெளியிட்டாங்க. குறிப்பாக இந்த ஒரு வாரத்தில் இந்த திரைப்படத்தோட தேதிகளும் அறிவிக்கப்படும். இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரும் வெளியிடுவாங்க. ஏன்னா ஒரு பாடல் வந்து நல்ல அருமையான ஒரு பாடல், ஒரு மெலடி சாங்கு. யுவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மலை சாரல் போல் படத்தோட பாடல்களும் இது பண்ணியிருக்கிறாங்க. படத்தோட கதைகளத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் அந்த தார்பியாவை கடத்திட்டு போகிற மாதிரி இருக்குது. படத்தில் ரணகலமாக இருக்கும். ஏன்னா சண்முக பாண்டியனும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாரும் நிற்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு எதிர்ப்பு முனை போல் இருக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு படத்தில் அந்த லாக்கரை மாட்டிட்டு நிற்கிற சீனாக இருக்கட்டும், ஒவ்வொரு சீனும் அற்புதமாக எடுத்திருக்காங்க. படப்பிடிப்பில் ஒவ்வொரு விஷயங்களும் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அந்த சண்முக பாண்டியனும் நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும் பார்த்திங்கன்னா ஃபைட் சீனில் 2 பேருக்கும் ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. அதில் தந்தை மகன் பண்ணுற சேட்டைகள் இருக்க அட்டூழியம் அந்த அளவுக்கு தாங்க முடியாது. அப்படி ஒரு சிறப்பான விஷயத்தை பண்ணியிருக்காரு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. காடுகளில் இந்த திரைப்படங்கள் எடுத்திருக்கிறாங்க. அது நேச்சுரல். பொதுவாக தேனி அதெல்லாம் பார்த்திங்கன்னா கம்பம், குரங்கன் மலை அந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா நேச்சுரலாக இருக்கும். அந்த நேச்சுரல் இடத்த பியூட்டியாக எடுக்கிறதுக்கு அவரால் தான் முடியும். ponram அவரால் தான் அந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் எடுக்க முடியும். பொதுவாக பாரதி ராஜா அவர்களுக்கு அடுத்து எடுக்கக்கூடிய திரைப்படங்களே பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் தான் ஒரு மகிமையான ஒரு திரைப்படமாக இருக்கும். ரெண்டு பேரும் அப்பா புள்ளங்கிற மாதிரி நண்பர்கள் மாதிரி சேட்டை அட்டுழியம் பயங்கரமாக பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு action full and full and காமெடியான ஒரு திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தோட பாடல் வரும்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னே வெளியிட்டிருந்தாங்க. அதனை தொடர்ந்து 23ஆம் தேதி படத்தோட பாடல் வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட இன்னையோட 1 மில்லியன் ரீச் பண்ணியிருக்கு. சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ஏன்னா 1 மில்லியன் ரீச் பண்ணிட்டாலே அந்த படத்தை பொறுத்த வரைக்குமே பப்ளிசிட்டி ஆயிடுச்சு. ஒரு படத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க, இல்லைனா அந்த பாடலுக்கு பெரிய விழாவாக கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி சிறப்பான சில விஷயங்கள்லாம் குறிப்பாக எல்லோரும் பண்ணுவாங்க. ஆனால் சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த படைத்தலைவனுக்கு அடுத்து கொம்பு சீவியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாரு. ஒவ்வொரு இதுவும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாரு. அதை விட இந்த திரைப்படம் பெட்டராக பண்ணியிருப்பார் தான் என்னோட எதிர்பார்ப்பு இருக்குது. முறுக்கு மீசையும் நம்ம சரத்குமார் அவர்களுக்கு அந்த வெள்ளை கேர் ஸ்டைலு, பெப்பர் சால்ட்டு இருக்கிற ஸ்டைலும் பாருங்கள். படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கொம்பு சீவி திரைப்படம் படைத்தலைவனோட பெட்டராக 100% மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, சூப்பர் ஹிட் திரைப்படமாகும். ஏன்னா படத்தோட பாடல்கள் யுவன் சங்கராஜ் அமைச்சிருக்கிறாரு. தென்னவன் சாமி சத்தியமாக ஒன்று நான் கட்டிக்கிறேன் என்ற பாடல் நல்ல அருமையான ஒரு பாடல். அந்த பாடல்களை டிஃப்ரெண்ட்டாக கேப்டனுக்கு அருமையாக கொடுத்தது போல் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கும் அருமையாக நம்ம யுவன் சங்கராஜா அவர்கள் இசையமைத்திருக்கிறார். இளையராஜாவுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா யுவன் சங்கராஜா அவங்க ஃபேமிலியே பார்த்திங்கன்னா பெருமைப்படும் அளவுக்கு கேப்டனுக்கு எப்படி பண்ணிச்சோ அவங்க குடும்பத்திற்கும் இசை அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இசையமைப்பாளர்களை பார்த்திங்கன்னா பெருமைப்படுத்தும் வகையில் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே படத்தோட பாடலும் படமும் அமைஞ்சிருக்கு. படத்தில் மியூசிக் எல்லாமே வெறித்தனமாக இருக்கும். ஃபைட் சீன் ஒவ்வொன்றும் வெறித்தனமாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயம் டஃபிங்கில் அவர் பண்ண அந்த 1,01,000 ரூபா பேசுகிற வாய்ஸாக இருக்கட்டும், சரத்குமார் அதில் எஃபெக்டாக பேசுகிறதா இருக்கட்டும், எல்லோரும் ஒரே மாதிரி காம்போ கொடுத்துருக்காங்க. படத்தில் தார்வி அவங்க போலீஸாக நடிக்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய ஒரு வித்தியாசம். போலீஸாக இருந்து அந்த கதாபாத்திரத்தில் அவர் பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் நல்லாயிருக்கு. படத்தில் அந்த பாடலை பார்க்கும்போது மல்லிகைப்பூ வச்சோடனே ஒருத்தர் பார்த்துட்டு கூப்பிடுவாப்புல, தார்விகா போயிட்டு முதல்ல ஒரு குத்து டபார் டபார் அடிக்கிற சீனாக இருக்கட்டும், தார்விகா அவர்களை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட சமந்தா அவங்க மாதிரியே தான் இருக்கிறாப்புல. சண்முக பாண்டியர் அவர்களுக்கு அந்த ஜோடியாக பார்க்கும்போது சமந்தா. ஆனால் அந்த மொதல் படம் தான். அந்த மொதல் படமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட்டு கொடுக்கும். படத்தில் நல்ல அந்த கரகாட்ட கும்மல் பாடலும் சரி, டிஃப்ரெண்ட்டான பல விஷயங்கள்லாம் அந்த திரைப்படத்தில் நிறைய சுவாரஸ்யமான ட்விஸ்ட்லாம் அந்த திரைப்படத்தில் இருக்குது. அற்புதமான ஒரு திரைப்படத்தோட பாடல் மெலடி சாங்கு வெளிவந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குறிப்பாக மற்ற திரைப்படங்கள்லாம் நம்ம கம்பேர் பண்ணவே வேண்டாம். குறிப்பாக சொல்கிறது அதுதான். சண்முக பாண்டியன் அவர்களில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பல விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. அற்புதமாக நடிப்பு திறமையை வெளிப்படுத்திருக்கிறாரு. அதை பொறுத்து நம்ம சரத்குமாரும் நம்ம சண்முக பாண்டியன் அவர்களோட விளையாட்டுத்தனம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய விஷயங்களை பண்ணுறதா இருக்கட்டும், குறிப்பாக மற்ற நடிகர்கள் எப்படி இருப்பார்களோ அதெல்லாம் தெரியாது. கேப்டன் விஜயகாந்த் எப்படி கேரவன் இல்லாமல் இருப்பாங்களோ அது போல தான் சண்முக பாண்டியனும், அதே போலவே சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும்.
அங்கே வரவருக்கு எல்லாமே இது பண்ணாங்க. படப்பிடிப்பு 2-3 மாதத்துக்கு முன்னே முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு சிறப்பாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. விவசாயம் சார்ந்த ஒரு அணைக்கட்டுகள் சம்மந்தமாக தான் அந்த திரைப்படங்களோட கதை இருக்குது. ஆனால் கதை இருந்தாலும் படத்தில் நல்ல உட்கரு இருக்குது. படத்தில் பாடலும் சரி, படமும் வேறு லெவலில் கொண்டு போகிற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமையும். கேப்டனோட ஆசீர்வாதத்தோட இந்த படைத்தலைவனை தொடர்ந்து கொம்பு சீவி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு விடும். ஒரு வெயிட்டான கேரக்டரில் தான் நடிச்சிருக்கிறாப்புல. ஈக்குவலாக நம்ம சரத்குமார் அவரும் நடிச்சிருக்காங்க. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான். இந்த படத்துலையும் மிரட்டலாக ஆக்ஷன் காமெடி கலந்த நிறைய திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தில் வேற ஒரு கோணத்தில் நம்ம பொன்ராம் அவர் காமிச்சிருக்காரு. மலையும் மலை சார்ந்த இடங்களையும் பார்த்திங்கன்னா நேச்சுரலாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த படத்துக்கு மெலடி சாங்கு திரையில் பார்க்கும்போது அதிர்ற அளவுக்கு பிரமாதமான ஒரு மெலடி சாங்கை கொடுத்துருக்குறாங்க. இந்த திரைப்படத்தில் 1 மில்லியன் கடந்தது ரொம்ப ஒரு சந்தோஷம். அந்த இடத்த, கேப்டனோட இடத்த நிறைப்பதற்கு சண்முக பாண்டியன் அவர்களால் மட்டும்தான் முடியும். மற்ற நடிகர்களோட முடியாது. அந்த தேவர் மகன் போஸ்ட்ரு இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய விஷயங்களை அந்த பிற்காலத்தில் எப்படி பண்ணியிருப்பாங்களோ, அது எப்படி முன்னே நடந்ததோ அந்த விஷயத்தெல்லாம் அப்படியே எடுத்து கொடுத்துருக்கிறாரு பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்குமே. குறிப்பாக பொன்ராம் அவர்கள் இந்த படத்தை முடித்து ஃபைனலாக பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர் கேப்டன் விஜயகாந்த். அதையே திருப்பி மக்களுக்கு செஞ்சுருக்கிறாரு. தன்னோட இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே உடுக்க உடைகளிலிருந்து எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி யார் பண்ணுவா? இப்போ இருக்க நடிகர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா 100 கோடி வசூல் பண்ணிச்சுன்னா வாங்க வெளியில் போவோம், அங்கே போய் சுற்றலாம் அப்படின்னு போயிடுவாங்க வெளிநாடு. ஆனால் இப்படி கிடையாது. சண்முக பாண்டியனை பொறுத்த வரைக்கும் படம் முடிஞ்சு அந்த ஃபினிஷிங் பண்ண ஒர்க் பண்ண கஷ்டம் பண்ண எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்து சாப்பாடு போட்டு அழகாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் உண்மையிலே கேப்டன் பாணியில் அப்படியே பண்ணது பெரிய சந்தோஷமாக இருக்குது. தார்விகா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்துக்கு வர சூப்பரான ஒரு லெவலில் போவாங்க. பொதுவாக பார்க்கும்போது எல்லாருமே சமந்தாவா அப்படின்னு தான் கேட்குறாங்க. இது சமந்தா கிடையாது. குறிப்பாக நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர் தான் இந்த திரைப்படத்தில் அவங்களுக்கு சிறப்பான ஒரு சோடியாக நம்ம தார்விகா அவங்க நடிச்சிருக்காங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது கொம்பு சீவி ஒரு தரமான ஒரு பாண்டி என்ற ஒரு கதாபாத்திரத்தில் தான் நம்ம சண்முக பாண்டியன் நடிச்சிருக்கிறாரு. அந்த பாண்டி என்கிற கதாபாத்திரம் இறங்கும் போது பார்த்திங்கன்னா லுக்கிங், அந்த ஸ்டைலு, அனல் பறக்கும் அந்த செம்மண் ஏரியா தாங்க. அவர் லுக்கிங்கை பார்க்கும்போதே கேப்டன் விஜயகாந்த் அப்படியே பெரிய மாதிரி இந்த மாதிரி பல பழைய திரைப்படங்களை நினைவுபடுத்தும். அந்த சட்டம் ஒரு இருட்டறை, கேப்டன் பேசுகிற பேச்சு வசனமாக இருக்கட்டும், அனல் பொறி எங்கள் பொறி என்கிற மாதிரி ஒவ்வொரு படத்துலையும் அலையோசை எல்லா படத்தையும் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம பாண்டியன் ஒருத்தரை மதுரையில் இறக்குறாங்க. அவர் பண்ணுற அட்டூழியம் எப்படி இருக்குன்னு தான் படத்தோட கதை. சூப்பரான ஒரு கதை. இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் எந்த ஒரு நடிகனும் நடிக்க முடியாது. கொம்பு சீவி திரைப்படம் கூடிய விரைவில் டேட்டும் அறிவிப்பாங்க. ஒரு பாடல் மில்லியன் கணக்கில் வந்துருச்சு. சூப்பரான ஒரு ஹிட்டு. 3.3 கிட்ட அந்த திரைப்படத்தோட பாடல் பட்டி தொட்டியெல்லாம் கலக்க கொம்பு சீவி விரைவில் வருகிறது.